ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்றுச் சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ஐடி விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தி செந்தில்வேல், பத்திரிகையாளர். தோழர்களே, ஒவ்வொரு ஆண்டும் திராவிட மாதத்தை மிகுந்த உற்சாகத்தோடு கொண்டாடி வருகிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த தோழர்கள். குறிப்பாக இந்த திராவிட முன் மாதத்தை முன்னிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் திராவிட மாதத்தின் சிறப்பை, பெரியாரின் மேன்மையை, அண்ணாவின் புகழை, கலைஞரின் ஆற்றலை மீண்டும் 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 இந்த தகவல் தொழில்நுட்ப யுகத்தின் வழியே எல்லோருக்கும் எடுத்துச் சொல்வதற்கு அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் திராவிட மாதத்தில் மிகச்சிறப்பான பணியை செய்து வருகிறார்கள். பல்வேறு ஆளுமைகள் தொடர்ந்து உரையாற்றி வருகிறார்கள். இந்த ஆண்டு இந்த திராவிட மாதத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் இந்த வாய்ப்பு எனக்கும் கிடைத்திருக்கிறது. பெருமகிழ்ச்சி. திராவிட மாதத்தின் சிறப்புகள் என்ன, திராவிட இயக்கத்தினுடைய மேன்மைகள் என்ன, திராவிட முன்னேற்றக் கழகம் சாதித்த சாதனைகள் என்ன என்பதை பற்றி உங்களோடு உரையாட இருக்கிறேன். மகிழ்ச்சியோடு இந்த உரைக்குள் செல்வோம், வாருங்கள். திராவிட மாதத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் கொண்டாடி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் மேலும் அதை மகிழ்ச்சியாக்கும் விதத்தில் நமக்கு சில செய்திகள் வந்திருக்கின்றன. ஆம் தோழர்களே, எப்போதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திராவிட மாதம் என்பது நமக்கு கூடுதல் மகிழ்ச்சி. காரணம், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் திரு உருவ படத்தை நம்முடைய இனமான தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் திறந்து வைத்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தி அது. நீங்கள் தந்தை பெரியாரின் படத்தை திறந்து வைத்துவிட்டு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேசிய போது நம்முடைய முதலமைச்சர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அல்ல, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக அல்ல, பெரியாரின் பேரனாக நான் இங்கு நிற்பது எனக்கு பெருமை என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், பெரியார் இல்லை என்றால் Tamilnadu இன்று என்னவாகி இருக்கும் என்பதை அந்த ஒற்றை வார்த்தையின் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளலாம். இன்றைக்கு இந்த திராவிட மாதம் மேலும் நமக்கு இன்றைக்கு இந்த திராவிட மாதம் மேலும் நமக்கு சில மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமான சில காரணிகள் என்ஐஆர்எஃப் ரேட்டிங் வந்திருக்கிறது தோழர்களே. அதாவது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சிறந்த கல்வி நிறுவனங்கள், தலை சிறந்த நூறு கல்வி நிறுவனங்களை ஒன்றிய அரசு பட்டியலிடுகிறது. வழக்கம்போல் இந்த ஆண்டும் அதில் Tamilnadu முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. பதினோரு கல்லூரிகள், உயர்கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருந்து இடம்பெற்று இந்தியாவிலேயே உயர்கல்வியில் தலை சிறந்த மாநிலம் Tamilnadu என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறோம். அந்த மகிழ்ச்சியும் இந்த திராவிட மாதத்தில் நமக்கு கிடைத்திருக்கிறது. பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக Tamilnadu வந்திருக்கிறது. பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு பெற்று இந்தியாவில் முதன்மை மாநிலமாக இன்றைக்கு Tamilnadu வந்திருக்கிறது. அது கூடுதல் மகிழ்ச்சி. முனைவர் பட்ட படிப்புக்காக விண்ணப்பிக்கக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில்தான் அதிகம், அதிலும் Tamilnadu முதலிடம் என்ற செய்தி வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படி கல்வி, உயர்கல்வி, பெண் கல்வி, வேலைக்கு செல்லும் பெண்கள் வேலைக்கு செல்லும் பெண்கள் அதிகம் நிறைந்த மாநிலம் Tamilnadu என்ற புள்ளி விவரம், இவையெல்லாம் இந்த திராவிட மாதத்தின் நோக்கத்தை நமக்கு மீண்டும் மீண்டும் உரக்க உணர்த்தி கொண்டிருக்கின்றன. ஒருவேளை பெரியார் இல்லாமல் போயிருந்தால், ஒருவேளை நமக்கு அண்ணா கிடைக்காமல் போயிருந்தால், ஒருவேளை கலைஞர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பில் இல்லாமல் போயிருந்தால், ஒருவேளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக Tamilnadu மக்களுக்கு கிடைக்காமல், அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்காமல் போயிருந்தால் Tamilnadu இந்த சாதனைகளை செய்திருக்க முடியுமா என்றால் நிச்சயம் இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கும். திராவிட முன்னேற்றக் கழகம் வந்த பிறகுதான் Tamilnadu சீரழிந்து விட்டது என்பது போன்ற வாதங்களை போலி Tamil தேசியவாதிகளும் ஆரிய சித்தாந்தவாதிகளும் தொடர்ந்து வைத்து வருகிறார்கள். நான் இன்றைக்கு உரக்க ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு திரு ஜீவா அவர்கள், தோழர் ப ஜீவானந்தம் அவர்கள் Tamilnadu சட்டப்பேரவையிலே ஒரு உரையாற்றுகிறார். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, திமுக வந்த பிறகுதான் Tamilnadu சீரழிந்து விட்டது, ஏதோ வந்து அதற்கு முன்பாக Tamilnadu பாலாறும் தேனாரும் ஓடியது போலவும், திமுக வந்த பிறகுதான் Tamilnadu ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை மீண்டும் மீண்டும் ஏற்படுத்துகிறார்கள் அல்லவா, ஒரு போலி தோற்றத்தை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தோழர் ஜீவா அவர்கள் Tamilnadu சட்டப்பேரவையிலே ஒரு உரையாற்றுகிறார். அந்த உரையில் அவர் ராஜாஜிக்கு சில கேள்விகளை எழுப்புகிறார். ராஜாஜியை நோக்கியதான உரை அது. ராஜாஜி அப்பொழுது ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். அவர் கேட்கிறார், தோழர் ஜீவா, Tamilnadu இல் பசியும் பஞ்சமும் பட்டினியும் கோரத்தாண்டவம் ஆடுகிறது. மரியாதைக்குரிய ராஜாஜி அவர்களே, நான் சமீபத்தில் கோவைக்கு சென்றிருந்தேன். கோவை மாவட்டத்தில் பசியால் பட்டினியால் இறந்து போனவர்களுடைய புகைப்படங்களை பத்திரிகைகளில் பார்த்தபோது அதிர்ந்து போனேன். அதில் ஒரு இளம்பெண் பட்டினியால் மாண்டு போயிருக்கிறாள். அவளுடைய உடலை காக்கைகளும் கழுகுகளும் பித்து தின்றிருக்கின்றன. அந்த புகைப்படத்தை பார்த்தபோது Tamilnadu என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதை அறிந்து நான் வேதனையுற்றேன், அதிர்ந்து போனேன் என்று Tamilnadu சட்டப்பேரவையில் தோழர் ஜீவானந்தம் பேசியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு. சட்டப்பேரவை குறிப்பேடுகளில் இன்னமும் இருக்கிறது தோழர்களே. எனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில், ஐம்பத்தி மூன்றில், ஐம்பத்தி ஐந்தில், அறுபதுகளில் Tamilnadu என்னவாக இருந்தது என்று கேட்டால் உணவு பஞ்சம் உச்சத்தில் இருந்தது என்பதுதான் உண்மை. அதனால்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது அவர் ஒரு வாதத்தை வைத்தார், ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். திமுக வெற்றி பெற்றால் ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி லட்சியம், ஒரு படி அரிசி நிச்சயம் என்ற ஒரு கோரிக்கையை வைத்ததனுடைய காரணமே அன்றைக்கு Tamilnadu இல் அரிசி பஞ்சம், உணவு பஞ்சம் தலைவிரித்து ஆடிய காலகட்டம். அப்படியானது ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் Tamilnadu இல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சி பொறுப்பேற்கிறது. இரண்டே ஆண்டுகளில் காலம் பேரறிஞர் அண்ணாவை கை கொண்டு விட்டது. மீண்டும் உதித்த உதய சூரியன் மறைந்து போனதா, Tamilnadu இருளில் மூழ்கி போனதா என்ற அச்சம் மக்களை கவ்விய போது உதித்தெழுந்து வந்த உதய சூரியன் தான் நம்முடைய தலைவர் மாண்புமிகு மேனாள் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது அவருக்கு முன்பு இருந்த மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? உணவு தானிய தேவையை பூர்த்தி செய்வது. உணவை எங்கே உற்பத்தி செய்வது? இயந்திரத்தின் மூலமாகவா, தொழிற்சாலைகளிலா? உணவை உற்பத்தி செய்வதற்கு நிலம் அவசியம். நிலம் யார் கைகளில் இருக்கிறது? நிலம் பெரும் ஜமீன்தார்களின் கைகளில், பெரும் பண்ணையார்களின் கைகளில் நிலம் இருந்தது. இடதுசாரி இயக்கங்கள், கம்யூனிச இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி செய்த மாநிலங்களில் கூட சாத்தியப்படுத்த முடியாத ஒன்றை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஒற்றை கையெழுத்தில் சாத்தியப்படுத்தி காட்டினார். இரண்டு லட்சம் ஏக்கர் நிலங்களை நிலமில்லாத ஏழை விவசாயிகளுக்கு ஒற்றை கையெழுத்தில் பகிர்ந்து கொடுத்து நிலமற்ற ஏழை விவசாயிகளுக்கு நிலத்தை சொந்தமாக்கினார். நிலம் அவர்கள் கைகளுக்கு சென்று விட்டது.
உற்பத்திக்கு அது மட்டும் போதுமா? அடுத்ததாக தண்ணீர் அவசியமாக. தண்ணீர் நிலத்திற்கு நீங்க நீங்க தண்ணீர் இன்றி விவசாயம் எங்கிருந்து வரும்? அப்ப தண்ணீர் அவசியமான ஒன்று. கிணற்றில் கவலை வைத்து கமலை வைத்து ஏற்றம் இறைத்து நீர் பாய்ச்சி என்றைக்கு தமிழ்நாட்டின் உணவு பஞ்சத்தை போக்குவது? மின் மோட்டார்களை வைத்து நவீனமயமாக்கி விவசாயத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டிய தேவையும் அவசியமும் இருந்த ஒரு சூழலில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தருகிறேன், நீங்கள் மின் மோட்டார்களை பயன்படுத்தி உற்பத்தியை பெருக்குங்கள் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். புதிய நெல் ரகங்களை அறிமுகப்படுத்துகிறார். இதன் மூலம் விளைச்சல் அமோகமாக பெருகியது. அந்த விளைந்த விளைச்சலை தேவையோடு பசியோடு காத்திருக்கக்கூடிய மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு வணிக ரீதியாக கடைகளில் கொண்டு போய் சேர்த்தால் அவர்கள் வைப்பதுதான் விலை. எனவே நியாயமான விலைகளில் அந்த உணவு தானியம் அந்த மக்களை போய் சேர வேண்டும் என்பதற்காக இந்தியாவிலேயே முதன்முறையாக Tamilnadu நுகர்பொருள் வாணிப கழகம் என்ற ஒன்றை உருவாக்கி அந்த நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக நியாய விலை கடைகளுக்கு ரேஷன் கடைகளை Tamilnadu முழுவதும் திறந்து இந்த உணவு தானிய பொருட்களை அந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து உணவு பஞ்சம் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்கி Tamilnadu இன்றைக்கு கண்டிருக்கும் வளர்ச்சிக்கு அன்றைக்கு வித்திட்டவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதுதான் வரலாற்று உண்மை. அப்ப வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் என்பார்களே, வயிற்றுக்கு சோறிட்டாயிற்று. அது மட்டும் போதுமா? தமிழ்நாட்டை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இட்டுச் செல்வதற்கு கல்வி, வேலைவாய்ப்பு அவசியம். கல்விக்கூடங்களை பெருக்க வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி, இவ்வாறாக தெளிவான திட்டமிடலோடு மேல்நிலை பள்ளிகள் வரை எட்டு கிலோமீட்டருக்குள்ளாக நிச்சயமாக ஒரு மேல்நிலைப்பள்ளி என்ற அளவிற்கு Tamilnadu முழுவதும் ஆரம்ப பள்ளி, தொடக்கப்பள்ளி, இடைநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி என்று Tamilnadu முழுவதும் முப்பதாயிரத்திற்கும் மேலான முப்பதாயிரத்திற்கும் மேலான பள்ளிக்கூடங்களை திறந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். பள்ளிகள் திறக்கப்பட்டாயிற்று. அந்த பள்ளிகளுக்கு பெண் பிள்ளைகளை வரவழைப்பது எப்படி? அந்த பெண் பிள்ளைகளினுடைய கல்வியை மேம்படுத்துவது எப்படி? திருமண உதவித்தொகை திட்டம். பத்தாம் வகுப்பு வரை அந்த பெண் பிள்ளைகளை படிக்க வைத்தால் நான் திருமண உதவித்தொகை தருகிறேன் என்கிறார். கிராமங்களில் இருந்த பெற்றோர்கள் அந்த திருமண உதவித்தொகை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் பெண் பிள்ளைகளை பத்தாம் வகுப்பு வரை படிக்க வைத்தார்கள். அந்த கோலை கொஞ்சம் மாத்தினார், பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் வாருங்கள் என்றார்.
இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகிறார், நீங்கள் கல்லூரிக்கு அனுப்புங்கள், நான் மாதம் ஆயிரம் ரூபாய் உங்கள் பிள்ளைகளுக்கான கல்வி உரிமை தொகையை தருகிறேன் என்று சொல்லி பிள்ளைகளை கல்லூரி வரை அழைத்து வந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு பெண்கள் அதிகம் கற்ற மாநிலமாக Tamilnadu இருக்கிறது என்றால் இவையெல்லாம் இவ்வாறு சாத்தியமானதுதான் தோழர்களே. ஒரே நாளில் இவை எதுவும் மாயாஜால வித்தைக்காரர்களால் இங்கே நிகழ்த்தப்படவில்லை, நம்முடைய மாபெரும் தலைவர்களால் இவை இங்கே சாத்தியமாயிற்று. அப்போ கல்வி, வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பை பெருக்குவதற்கு சிப்காட் உள்ளிட்ட தொழிற்பேட்டைகள் Tamilnadu முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டன. Tamilnadu முழுவதும் தொழிற்சாலைகள் விரிவுபடுத்தப்பட்டன. எதிர்காலம் கணினிமயம் என்பதை அறிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இங்கே கணினியை பாடப்புத்தகத்தில் கொண்டு வந்து சேர்த்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இனி எதிர்காலம் கணினிமயம் என்பதை அறிந்து உணர்ந்து கணினி துறைக்கு என்று தனியாக, மென்பொருள் துறைக்கு என்று தனியாக ஒரு அமைச்சரை நியமித்து மென்பொருள் முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு இழுத்து வந்தவர், அழைத்து வந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளைஞர்கள் வெளிநாடுகளில் உயர் பதவிகளில் இருப்பதற்கும், வட இந்தியாவைச் சேர்ந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் பசியை, பஞ்சத்தை, பட்டினியை போக்கிக் கொள்வதற்கு திருப்பூருக்கும் கோவைக்கும் சென்னைக்கும் வேலை தேடி வருவதற்குமான இந்த வேறுபாடு என்பது, Tamilnadu இளைஞர்கள் விமான நிலையங்களில் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் செல்வதற்கு பல லட்சம் மாத ஊதியத்தில் மிகப்பெரிய நிறுவனங்களில் மிகப்பெரிய பொறுப்புகளில் பணியாற்றுவதற்காக செல்வதற்கு விமான நிலையங்களில் காத்திருக்கும் Tamilnadu ஒருபுறம், தமிழ்நாட்டில் சென்னைக்கும் கோவைக்கும் திருப்பூருக்கும் வேலை தேடி படையெடுக்கும் வட இந்திய தொழிலாளர்கள் மறுபுறம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெற்ற பொழுது பீகாரும் உத்தரப்பிரதேசமும் தமிழ்நாடும் குஜராத்தும் எல்லோரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான நிலைமையில தான் இருந்தோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வட இந்தியாவை விட Tamilnadu இன்னும் பின்தங்கி இருந்தது. ஆனால் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் நாம் மிகப்பெரிய வளர்ச்சியை ஈட்டி இருக்கிறோம், எட்டி இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு இந்த தலைவர்கள் ஆற்றிய அளப்பரிய பங்கும் அளப்பரிய பணியும் காரணமாக அமைந்திருக்கின்றன என்பதுதான் வரலாற்று உண்மை. ஆக கணினித்துறையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். சமூக நீதியில் சமூக நீதிக்கு வித்திட வேண்டும் என்று பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை நீக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற நோக்கத்தில் கலைஞர் தன் வாழ்நாள் முழுவதும் அதற்காக பாடுபட்டார். ஆனால் தொடர்ந்து அவருக்கு சட்ட ரீதியிலான தடைகளை போட்டுக்கொண்டே இருந்தது பார்ப்பனியம், ஆரியம். இன்றைக்கு பெரியாரின் பேரனாக, கலைஞரின் கொள்கை வாரிசாக நிற்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை எடுத்து தூக்கி தூரே எறிந்திருக்கிறார். ஆம், இன்றைக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்ற சட்டம் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
பெண்கள் ஓதுவார்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சுயமரியாதை திருமண சட்டம் இங்கே அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு Tamilnadu என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்பது தமிழ்நாட்டில் முதன் முதலில் சாத்தியப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே பெண்களும் காவல்துறையில் பணியாற்றலாம் என்ற சட்டம் தமிழ்நாட்டில் தான் முதல் முதலில் அமல்படுத்தப்பட்டது. இப்படி ஏராளமான வரலாற்று ரீதியான சான்றுகள், தரவுகள் இவை அனைத்தும் தான் இன்றைக்கு Tamilnadu இந்த உயரத்தில் நிற்பதற்கான காரணங்கள், காரணிகள். படிப்பதற்கு தேவையான எல்லா விதமான சலுகைகளும் இங்கே, எல்லா விதமான உரிமைகளும் இங்கே கொடுக்கப்பட்டது. இந்தியா முழுவதும் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை சாத்தியப்படுத்தியதில் முத்தமிழறிஞர் டாக்டரின் கலைஞரின் பங்கு அபரிமிதமானது தோழர்களே. சுதந்திர இந்தியாவில் இடஒதுக்கீட்டிற்கு சிக்கல் வந்த பொழுது முதல் சட்ட திருத்தம் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்டது. பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தி ஐந்து விழுக்காடாகவும் பட்டியல் சமூகத்திற்கு பதினாறு விழுக்காடாகவும் அந்த இடஒதுக்கீட்டை காமராஜர் ஆட்சி காலத்தில் இங்கே நிறைவேற்றப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தி ஐந்து விழுக்காட்டிலிருந்து முப்பத்தி ஓரு விழுக்காடாகவும் பட்டியல் சமூகத்தினருக்கு பதினாறு விழுக்காட்டிலிருந்து பதினெட்டு விழுக்காடாகவும் அந்த இடஒதுக்கீட்டை உயர்த்தி காட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதற்கு என்று சட்டநாதன் தலைமையிலான ஒரு கமிட்டியை அமைத்து மிக முறையாக எந்த சட்ட சிக்கலும் ஏற்படாத வகையில் அதை நமக்கு தந்து சென்றவர் டாக்டர் கலைஞர். நாடாளுமன்ற தேர்தலில் பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வர முயற்சித்த எம்ஜிஆருக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் பின்னடைவும் தோல்வியும் ஏற்பட்ட பிறகு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த அந்த முப்பத்தி ஓரு விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஐம்பது விழுக்காடாக மாற்றும் நெருக்கடியும் நிர்பந்தமும் தமிழ்நாட்டில் ஏற்பட்டது. அவர் ஐம்பது விழுக்காடாக மாற்றினார். ஏற்கனவே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பட்டியல் சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டை பதினெட்டு விழுக்காடாக மாற்றி வைத்திருந்தார். எனில் தமிழ்நாட்டின் இடஒதுக்கீடு அறுபத்தி எட்டு விழுக்காடாக நின்றது. அதன் பிறகு டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக வந்த பொழுது பழங்குடியின மக்களுக்கான இடஒதுக்கீட்டை ஒரு விழுக்காடாக கொண்டு வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடாக தமிழ்நாட்டின் இடஒதுக்கீட்டை மாற்றி காட்டினார். ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை தனியாக கொடுத்தார். இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுத்தார். அருந்ததியர்களுக்கு மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டை உள்ளிட ஒதுக்கீட்டை தந்தார். இப்படி விளிம்பிலும் விளிம்பு நிலை மக்களுக்கான இடஒதுக்கீட்டை தந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை எட்டுவதற்கு காரணமாக இருந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். இவை எல்லாம் சேர்ந்துதான் இன்றைக்கு தமிழ்நாட்டை இந்த உயரத்தில், இந்த உச்சத்தில் நிறுத்தி இருக்கின்றது தோழர்களே.
இன்றைக்கு அவருடைய வழியில் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை தருகிறீர்கள். இதோ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெண்கள் தங்கள் பெயரில் சொத்துக்களை பதிவு செய்தால் பத்திரப்பதிவு கட்டணத்தில் அவர்களுக்கு சலுகையை தருகிறேன் என்று அதில் அவர்களுக்கான சிறப்பு சலுகை இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் சொத்துக்களை அவர்கள் பெயரில் வாங்க வேண்டும், பொருளாதார ரீதியில் அவர்கள் வாழ்வு மேம்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றைக்கு பெண்கள் பெயரில் சொத்துக்கள் பதிவு செய்யப்பட்டால் அதில் பத்திரப்பதிவு கட்டணத்தில் அவர்களுக்கு சிறப்பு சலுகை. சமத்துவபுரத்தை தந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் என்று சொன்னால், அவருடைய வழியில் வந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாணவர்கள் பயிலும் தங்கும் விடுதிகளின் பெயரை சமூக நீதி விடுதிகள் என்று மாற்றி சமூக நீதியை மாணவர்கள் உள்ளங்களில் விதைத்திருக்கிறார். சமத்துவபுரம் தந்தார் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர், சமூக நீதி விடுதிகள் தந்திருக்கிறார் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஒவ்வொன்றிலும் திருமண உதவித்தொகை திட்டத்தின் மூலமாக பெண் பிள்ளைகளை அவர்களுடைய மேல்நிலை பள்ளி படிப்பையாவது அவர்கள் முடித்துவிட வேண்டும் என்று துடியாய் துடித்தார் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு அவருடைய வழியில் பட்டப்படிப்புக்கு அவர்களை அழைத்து வந்திருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சத்துணவை சத்தான உணவாக மாற்றுவதற்கு அதில் முட்டையை கொண்டு வந்து சேர்த்தார் நம்முடைய டாக்டர் கலைஞர் என்று சொன்னால், காலை உணவு திட்டத்தின் மூலம் கனடா நாட்டு அரசினுடைய கவனத்தையும் ஈர்த்து சர்வதேச அரசியலுக்கும் தான் ஒரு திசை காட்டி வழிகாட்டி என்பதை நிரூபித்திருக்கிறார் அவரின் கொள்கை வாரிசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இப்படி திட்டங்களின் மூலமாகத்தான் Tamilnadu ஐ திராவிட இயக்கம் உயர்த்தி காட்டியிருக்கிறது. அதனால்தான் திராவிட இயக்கத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ந்து போகும், அழிந்து போகும் என்று ராஜாஜி காலத்திலிருந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். சொன்னவர்களெல்லாம் இன்றைக்கு கல்லறைகளுக்குள் அடக்கமாகி விட்டார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் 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 உயர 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 உயர்ந்து கொண்டே இருக்கிறது. சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தலை சந்தித்த கட்சிகள் காங்கிரசும் கம்யூனிஸ்டும். பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று அப்பொழுது இல்லவே இல்லை. சுதந்திர இந்தியாவினுடைய முதல் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகி இருந்தாலும் கூட தேர்தலில் பங்கெடுக்கவில்லை. சுதந்திர இந்தியாவின் இரண்டாவது தேர்தலை சந்தித்த கட்சிகள் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் திராவிட முன்னேற்ற கழகமும். ஆனால் தேசிய அரசியலில் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இன்றைக்கு என்ன விதமான சவால்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆனால் Tamilnadu இல் சுதந்திர இந்தியாவின் இரண்டாவது தேர்தலை சந்தித்த ஒரு கட்சி இந்தியாவில் இன்னமும் உயிர்ப்போடு இருக்கிறது, துடிப்போடு இருக்கிறது, ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறது, அரியணையில் அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டுமே என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது தோழர்களே. இது எப்படி சாத்தியமாயிற்று, ஏன் சாத்தியமாயிற்று என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வெறும் மனிதர்களால் அல்லது வெறும் எண்ணிக்கையின் அடிப்படையிலான ஒரு இயக்கமாக அது கட்டி அமைக்கப்படவில்லை. அது சித்தாந்தத்தின் அடிப்படையில், அது மிகப்பெரிய சமூக நீதி சித்தாந்தத்தின் அடிப்படையில் அது கட்டி எழுப்பப்பட்ட இயக்கம் என்ற காரணத்தினால் அந்த சித்தாந்தம் திராவிட முன்னேற்ற கழகத்தை காத்து நிற்கிறது. அந்த சித்தாந்தத்தை நாம் விவரித்து பேச வேண்டும் என்று சொன்னால் மணிக்கணக்கில் பேசலாம். ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த சித்தாந்தத்தின் ஒற்றை வரி விளக்கம் சமூக நீதி, எல்லோருக்கும் எல்லாம். இவைதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிநாதமாக இருக்கின்றன. அதான் இன்று வரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை உயிர்ப்போடு வைத்திருப்பதற்கு காரணியாகவும் அமைந்திருக்கின்றன. அந்த வகையிலே திராவிட மாதத்தை கொண்டாடி வரும் இந்த மகிழ்வான தருணத்தில் ஒரு பத்திரிகையாளனாக நான் என்னுடைய பார்வையை ஒன்றை முன்வைக்க விரும்புகிறேன் தோழர்களே. கால் நூற்றாண்டிற்கு மேலாக ஆட்சியில் இருக்கிறது பாஜக குஜராத்தில். கால் நூற்றாண்டிற்கும் மேலாக மேற்கு வங்கத்தில் ஆட்சியில் இருந்தது கம்யூனிஸ்ட் கட்சி. தொடர் வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருந்தன. ஆனால் அதுபோன்ற தொடர் வாய்ப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வரலாற்றில் கிடைத்ததில்லை. ஆனாலும் கிடைத்த எல்லா வாய்ப்புகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த அளப்பரிய சாதனையால் கால் நூற்றாண்டை தொடர்ச்சியாக கால் நூற்றாண்டு காலம் ஆட்சி செய்யக்கூடிய குஜராத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்தாத மாற்றத்தை, முன்னேற்றத்தை Tamilnadu இல் சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால், நான்கு ஆண்டுகளில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினால் மகத்தான சாதனைகளை செய்ய முடியும் என்று சொன்னால், இதன் தொடர்ச்சியாக, இதன் நீட்சியாக திராவிடம் டூ பாயிண்ட் ஓ மேலும் ஒரு முறை தொடர்ச்சியாக ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு Tamilnadu ஐ ஆட்சி செய்தால் Tamilnadu இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக அல்ல, உலகின் ஒப்பற்ற ஒரு மாநிலமாக, உலக நாடுகளோடு போட்டி போடும் ஒரு நிலைக்கு Tamilnadu நிச்சயம் உயரும். அதை சாத்தியப்படுத்தும் வல்லமை திராவிட இயக்கத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு உண்டு. நிச்சயம் அதை அவர் செய்வார். மலிவான விமர்சனங்களுக்கு, பரப்பப்படும் அவதூறுகளுக்கு, வதந்திகளுக்கு பொதுமக்கள் இரையாகிவிடக் கூடாது. Two G two G two G என்று ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பத்திற்கு இரையாகி ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியை பிடித்தது. இன்றைக்கு ஃபைவ் ஜி அலைக்கற்றை எத்தனை கோடிக்கு ஏலம் போனது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு டூ ஜி அலைக்கற்றை ஏலத்தில் எந்த ஊழலும் நடைபெறவில்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவதூறு சேற்றை அள்ளி இறைத்தவர்கள் குறைந்தபட்சம் வருத்தம் தெரிவித்திருப்பார்களா? எனவே தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வீசப்படும் அம்புகள் அவதூறுகளுக்கு காரணம் என்பது ஒன்றுதான். திமுக Tamil மொழியின் மேன்மையை பேசுவதை நிறுத்திவிட்டால் செம்மொழிக்கான அங்கீகாரத்தை பெற்றுத்தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பெரியார் தமிழில் எழுத்துச் சீர்திருத்தம் கொண்டு வந்தார். பெரியார் திருக்குறள் மாநாடுகளை நடத்தினார். அவர் வழியில் வந்த பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டிற்கு Tamilnadu என்று பெயரிட்டு அழகு பார்த்தார். அவர் வழியில் வந்த டாக்டர் கலைஞர் தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தார். தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்ற சட்டத்தை பிறப்பித்தார். இவையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனைகள். இத்துணை சாதனைகளை திமுக செய்ததால் தான் ஆரியமும் பார்ப்பனியமும் இன்றைக்கு சமஸ்கிருதத்தை முன்னிறுத்த முடியாத ஒரு சூழலை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தி விட்டது என்ற விரக்தியில் திமுக மீது அவதூறுகளை அள்ளி இறைக்கிறார்கள். நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். திமுக சமூக நீதி கொள்கைகளை பேசுவதை நிறுத்திவிட்டால், திமுக Tamil மொழி மேன்மையை பேசுவதை நிறுத்திவிட்டால், திமுக அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்பதை பேசுவதை நிறுத்திவிட்டால், திமுக நீட் விலக்கு கேட்பதை நிறுத்திவிட்டால், திமுக பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டால், திமுக இனமானத்தை பற்றி, திமுக சுயமரியாதையை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டால், திமுக மாநில சுயாட்சியை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டால், திமுக இருமொழி கொள்கை மட்டும்தான் என்பதை பேசுவதை நிறுத்திவிட்டால், திமுகவின் மீது வீசி எறியப்படும் அவதூறு சொற்களும் கற்களும் நிறுத்தப்படும், நிற்கும். காரணம், திமுகவின் மீது கல்லை எரி எறிபவர்கள் பார்ப்பனிய சித்தாந்தவாதிகள், ஆரிய சித்தாந்தவாதிகள். ஆரிய பார்ப்பனிய சித்தாந்தத்திற்கு துணை போய் தமிழ்நாட்டை நாம் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை நாம் இழந்துவிடக்கூடாது என்ற புரிதலோடு இந்த திராவிட மாதத்தில் ஒவ்வொருவரும் ஒரு உறுதியை ஏற்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு, பெரியாரின் பேரனுக்கு, அண்ணாவின் பேரனுக்கு, கலைஞரின் கொள்கை வாரிசுக்கு மீண்டும் அரியணை ஏறும் வாய்ப்பை உறுதியாக இந்த தமிழ்நாடு தந்தே தீர வேண்டும் என்ற உறுதியை ஏற்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மலரட்டும் திராவிடம் டூ பாயிண்ட் ஓ. அதுவே இந்த திராவிட மாதத்தில் நாம் எடுக்கும் உறுதிமொழியாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி தோழர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை திராவிட மாத வாழ்த்துக்களை சொல்லி, பெரியாரின் புகழ் ஓங்கட்டும், பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்கட்டும், டாக்டர் கலைஞரின் புகழ் ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும் என்று சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.